வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகான வரவேற்கிறேன். 30/11/2024 ஒரு 4 மாடு விற்பனை போடுறேங்க. மணி 4 மணி, 4 மாடு விற்பனை போடுறேன். டவுன்லோட் ஆகி என்ன வீடியோ வருதுன்னு பார்க்கலாம். அநேகமாக கொஞ்ச நேரத்தில் ஏறிச்சுன்னா சீக்கிரம் வந்துருங்க, இல்லைன்னா நைட் டைம் தான் ஆகும். எப்படி என்னங்கிறத நடப்பில் பார்ப்போம். அட்வான்ஸ் போட்ட மாடு கதையை கேட்டிங்கன்னா அது பெருங்கொண்ட கதைங்க. இப்போ அன்னாடின போட்டு தான் வேறு வழி இல்லை. அட்வான்ஸ் போட்டு ஃபோன் எடுக்காதவங்க இதெல்லாம் இருக்குது. நான் ஒவ்வொரு மாடாக போகிறப்ப 4 மாடு பாருங்கள். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் கடித்தோர வதிகளை பார்த்துக்குங்க. மொதல் மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. மற்ற மாடுகள்லாம் அட்வான்ஸ் போடுறது எப்படிங்கிறத நடப்பில் சொல்கிறேன். இது ஒரு 4 மாடு, 4 மாடு சீப் அண்டு பெஸ்ட்டு உங்களுக்கு தர்ற. கொண்டு போய் நீங்கள் பேர் சொல்லி கறக்கலாம். இந்த மாடு ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா செம்பூத்துக்காரி. இதெல்லாம் மொதல் போட்ட விலையை குறைச்சி எல்லாம் பேசி முடிச்சு, அதனால் நீங்கள் காலையில் 5 சாயங்காலம் 5 10 லிட்டர் பால் நான் சொல்லித்தர்றேன். பல்லெல்லாம் நல்லா இருக்குது, தீனி தண்ணிக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. நீங்கள் இப்போ எங்கிட்ட பார்த்தீங்கன்னா கறந்த மாடுல இந்த தோத்தலுக்கு 2 நாளாக பால் கம்மியாயிடுச்சு, ஈரத்துலேயே கட்டி கிடக்க. அப்படி அந்த மாதிரி 10 லிட்டர் பாலுக்கு இது தயார் மாடு, ஃபஸ்ட்டு மாடு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 29,000 கொடுங்க. கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி தர்றேன். இது மொதல் போட்ட விலைகள்லாம் வேறு, இப்போ போட்ட விலைகள் வேறு. ஃபஸ்ட்டு மாடு இது. செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா இந்த செவலை, இதுவும் இந்த 5 மாடு போட்டப்போ வந்த வீடியோவுக்கு இதெல்லாம் அட்வான்ஸ் போட்டால் பிடிக்கல. இது பார்த்தீங்கன்னா மாடு கண்ணுக்கு பிடிக்காது. பல்லு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து, கேரண்டியாக வந்து ரெண்டாம் நீத்து. சத்துள்ள பொருளாக கொடுத்து கறந்தோம்னா இப்போ எங்கிட்ட கறக்கிற சொல்கிறேன் 6 மஞ்சு 11 லிட்டர் நீங்கள் கறந்துக்கு, எந்த தீவனத்துக்கே கறக்குது. ஒண்டிக்கார் சண்டிக்கார் வாங்கி கொண்டு போய் கூமா தீனி தண்ணி கொடுத்து வளர்த்துனா சந்தோஷமாக வளர்த்து. இன்றைக்கி அமாவாசை நல்ல முதல்ல தாரேன் என்னங்க, கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக வளர்த்துக்க. 32,000 இது வருது. பல்லு ரெண்டாம் நீத்து, நீங்கள் சூறாக ரெண்டாம் நீத்து மாடு இலசி கிடக்குது. சுழித்தப்புங்க எதுவுமே இந்த மாட்டுகளில் இல்லை. இது ரெண்டாவது மாடு. நீங்கள் கறந்து பார்த்தா கொண்டு போகலாம். அப்படியே அடித்தா குண்டை பைப்பில் அடிச்ச மாதிரி நிறைய பால் கறந்து கறந்து தான் சத்துலாம் போச்சுங்க மாடு. வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த 2 மாடுமே அந்த கதை தான். இது 32 ரூபா கொடுங்க ரெண்டாவது மாடு. அடுத்து இன்னும் நாளைக்கு பார்க்கலாம் எப்படி என்னங்கிறத நடப்பு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இது நேற்று மீடியா போட்டு இந்த விலைக்கு தொகையில் எல்லாம் நெம்பா கீழே கட்டாங்க. 29 ரூபா தான் போட்டிருந்தேன். இது பால் பல்லெல்லாம் நல்ல பல்லுங்க, சுழி சுத்தமான மாடு. எல்லாம் ஒவ்வொரு டயத்தில் டக்கு டக்குன்னு மாடு போகு, ஒவ்வொரு டயத்தில் கொஞ்சம் தேங்கி போகு. அது மழை துளிகள் எல்லா பக்கம் புயல், அந்த புயல் இந்த புயல் பயப்படுத்திக்கிட்டு. இது மூணாவது.
மூணாவது மாடு 29 ரூபா விலை. கெடேரி கோப்பு விலை சட்டு நல்லா கழுவி விட்டு பக்குவம் பண்ணிங்கன்னா நல்லா முதல் அனுசரித்து தர்றேன். எல்லாமே கேளுங்க. ஏன்னா கூட இருக்கிறதெல்லாம் வித்தாச்சு இல்லை, அதனால் கொஞ்சம் என்ன பண்ணணும்னு பார்க்குறேன். அட்வான்ஸ் போடாம மாடு நாளைக்கும் வருது பாருங்கள். அது எப்படின்னு ஒன்று காட்டுறேன். அதுக்காக எப்படின்னு இன்றைக்கே கேட்க முடியாது. இந்த வீடியோவில் பார்த்துட்டு உடனே அவங்க கூப்பிடலாம், பண்ணலாம். அடுத்து நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா இது பல்லு சேர்ந்த மாடுதான். மாடு நல்ல நெட்டு நீளம். இது நேற்று கூட ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஒரு அட்வான்ஸ் போட்டு ஒரு மாதம் ஆகுது அப்படின்ட்டு. ஒரு மாதம் இருக்காதுங்க, ஒரு 20 நாள் இருக்குது. மாடு நல்லா பெருவெட்டு, பல்லு கொஞ்சம் சேர்ந்த ஒரு 4 ஈத்து அதிகபட்சம் இருக்குது. தீனி தண்ணிக்கு வச்சு புள்ள அரைக்கட்டு திங்கி, தீனி தண்ணி பாலுக்கு எல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த மாடெல்லாம் சரித்திரம் சொல்லணுங்கன்னா என்னங்க, 42,000 வீடியோவில் போட்டிருந்தேன். அவர் கொடுத்தது அதுலேருந்து கீழே தான் கொடுத்தேன். இப்போ உங்களுக்கு வேணும்னாலும் அனுசரித்து தர்றேன். இது எப்படி மேட்ருங்கன்னா 5000 ரூபா அட்வான்ஸ் போட்டார். அவர் வந்து இப்போ ஃபோனு எடுக்கலை. ஃபோன் எடுத்து ஒரு நான் பேசினார், இருங்க நான் பணத்தை ரெடி பண்ணி கூப்பிட்டா 5000 அட்வான்ஸ் போட்டிருக்காரு. நம்ம அந்த 5000 அதுக்காக 5000 அட்வான்ஸ் போட்டாருன்னா 5000 வச்சுக்கவே முடியும். அது நம்மளுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குது இல்லைங்க. ஒரு 1000 வைக்கலாம், 2000 வைக்கலாம். இது நான் வரைக்கும் ஏனுங்க ஃபோன் எடுக்கலன்னு 2000 கூட வைக்கலாம். 5000 வச்சுக்க முடியாது. 33 ரூபாய்க்கு தான் அவர் கொடுத்துனுங்க. மனசார இப்போ அவர் பார்த்தாலும் கரெக்டாக உண்மையாக இருக்கணும். மா நல்ல பெருவெட்டு, நல்ல கறக்கு கொண்டு போய் நீங்களும் சந்தோஷமாக கறங்க. அவர் இந்த வீடியோ பார்த்துட்டு கூப்பிட்டாருனாலும் மாடு கொடுத்துட்றேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு நல்ல நெட்டு, தீனி தண்ணி எதை வச்சு அரைக்கட்டு புல்லு திங்கி. இங்கே பாருங்க, இப்போ இந்த தென்னாலிராம குருதைகளாக தான் வச்சுருப்பேன். என்னால் அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு அதில் பணம் பூரா வைக்கப்பில் கண்டா அலையிற மாடுக்குது. வாய் நம்ப திங்கிதுக்கெல்லாம் ஒன்றும் நீங்கள் அப்படி இழுசுவாத்தனமாவோ தீவனம் திங்கியோ தண்ணி குடிக்கலையோ, நான் என்ன மாட்டில் பார்க்குறனோ அதை மனசாட்சி தொட்டு எல்லாரும் சொல்லிடுவேன். அதை நம்பித்தான் வாங்குறாங்க. கொண்டு போங்க. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இப்போ இந்த மாடு அதிகமாக இருந்தால் பிடிச்சி பார்த்தீங்கன்னா நான் என்ன வேணும்னா கொஞ்சம் பருத்திக்கோட்டை புண்ணாக்கு நான் போடுறேன். அதை வீடியோவில் நான் எப்படி என்னங்கிற சொல்கிறேன். பருத்திக்கோட்டை புண்ணாக்கு கொஞ்சம் மாடு தின்னு போடுறதுங்க. எதுக்குன்னு கேளுங்க. பருத்திக்கோட்டை புண்ணாக்கு மெயினாக ரெண்டு வகுத்துக்கு ஆதரவாக இருக்குது. ஒரு அரை கிலோ ஒரு மாடு தின்றுச்சுன்னா நீங்கள் இடையில சும்மா ரெண்டு அளவாசி தீனி போட்டால் போதும். ஊற போட்டோம்னா இந்த அளவுக்கு இருக்குதுங்க. இதை எடுத்து ஒரு குண்டா அடிச்சிட்டோம்னா எந்த பெரிய மாடாக இருந்தாலும் வகுத்துக்கு சூப்பராக இருக்குது. இது போடுறேன். அடுத்து மாடு தீனி போடுறேன். இது தெளிவான மூட்டை இருக்குது, காமிச்சு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். Radhakrishnan Farms தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். 4 மாடு விற்பனை. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. அட்வான்ஸ் ஓட்டர் பிடிச்சாலும் பிடிக்கல, நீங்களே கொண்டு போங்க. நன்றி, வணக்கம். அட்வான்ஸ் ஓட்டிங்கன்னா கண்டிப்பாக மாடு ஒரு நாள் 2 நாள் எடுக்கிற மாதிரி வழி பாருங்க. பணம் எங்கேயும் போகாது, பூரா வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். என்னங்க நான் அப்படி வச்சுக்கவெல்லாம் மாட்டேன். 10,000 வர்றாங்கன்னு வை, அவங்களுக்கு மாடு அட்வான்ஸ் பிடிச்சி ஒரு சப்போஸ் ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் பிடிக்க முடியல 10,000 வச்சுக்க முடியும். சொல்லுங்கள்.
அது இங்கிட்டு இருக்கிற வியாபாரிக பெரிய பெரிய வியாபாரிகள்லாம் அப்படி பண்ணுவாங்க. நம்மளுக்கு காலம் பூரா நம்ம வீடியோ போடணும், விற்கணும். ஒருத்தர் ஒரு மாடு இந்த வாட்டி வாங்கலினாலும் இன்னொரு வாட்டி வாங்குவாங்க. அதெல்லாம் மறக்காமல் வச்சு நல்ல முறையாக பண்ணிட்டு அது எதாவது கொஞ்சம் நஞ்சம் பண்ணி உங்களுக்கு தர்றேன். அடிச்சு கேளுங்க, விலையை தர்றேன், கணக்காக கேளுங்க. Radhakrishnan Farms தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது பால் சொல்ல விலைன்னு கேட்கலாம். 4 3 7. அந்த மாடு 3 3.5. அந்த சின்ன மாடு எல்லாம் நல்லா கறக்குங்க, பக்குவம் இல்லாமல் இருக்குது. நன்றி, வணக்கம்.